இன்றும் நாளையும் கதையின் தொடர்ச்சி. கணவனை பிரிந்து இருந்தபோது கனத்த நேரம் நத்தையாக ஊர்ந்த நாட்கள் இப்போது இறக்கை கட்டி கொண்டு பறந்தன. இது அணுவிற்கு மிக்க அதிசயமாகத்தான் இருந்தது. அவரையும் கூட அழைச்சிட்டு வந்திருக்கலாம். ரெண்டு பேரையும் ஜோடியா பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆமா, ஏம்மா எல்லா நகைகளையும் கழட்டி வச்சுட்டு வந்திருக்கே? சரயு மாமியார் பிரதிமா கேட்ட பொழுது அனு திடுக்கிட்டு போனாள். ரயில் பயணங்கள் இப்போது ரொம்ப ஆபத்தாகிவிட்டிருக்கு. ரொம்ப திருட்டு நடக்கிறதுன்னு அடிக்கடி பத்திரிகையில் பார்க்குறோம் இல்லையா? அதனால அனு எல்லா நகைகளையும் வீட்டில் கழட்டி வச்சுட்டு வந்திருக்கா. என்ன கேட்டா அது புத்திசாலித்தனமான காரியம்தான். தோழி சரயு பரிந்து கொண்டு பேசினாள். ஆமாம் அம்மா, நான் தனியா வந்ததினாலே முன்னெச்சரிக்கையா நகைகளை வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டேன். அனு மென்று விழுங்கினாள். பொய் சொல்றா, ஒரு விலை உயர்ந்த பொருளை கூடவே கொண்டு வந்திருக்கா. அதான் குட்டி மித்திரனை தனக்குள்ள எடுத்து வந்திருக்காளே, அதை மறந்துட்டீங்களே அத்தை. சரயு பரிகசித்த போது அனு முகம் சிவந்து போனாள். இன்பமும் துன்பமும் கலந்த உணர்வுடன் நெஞ்சிலே ஒரு தவிப்பு. இப்படிப்பட்ட நல்லவர்களிடம் உண்மை நிலையை சொல்லாமல் எத்தனை நாள் இங்கே தங்கியிருக்க முடியும்? சுமங்கலி பெண் இப்படி கையும் கழுத்தும் காதும் வெறுமையா இருக்கிறது நல்லா இல்லை. என் பெட்டியிலே ஒரு முத்துச்செட்டு வச்சிருக்கேன், அதை போட்டுக்கோ என்று பிரதிமா கூறிவிட்டு தாயின் பரிவுடன் தன் அலமாரியிலிருந்து ஒரு சிறு நகைப்பெட்டியை எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தாள். அதில் ஒரு ஜதி முத்துத்தோடுகள், வளையல்கள், ஒரு சிறு முத்து மாலை ஆகியவை இருந்தன. அப்பா, இப்பத்தான் பார்க்க நல்லா இருக்கு. நகைகளை அணிந்த பின்னர் பிரதிமா அவள் கன்னங்களை தொட்டு வலித்து திருஷ்டி சொடுக்கினாள். சரயு அடுத்த நாளே அவளை கடைக்கு அழைத்துச் சென்றாள். கற்கள் பதித்த கண்ணை பறித்த வண்ண வண்ண ஹைதராபாத் வளையல்களை வாங்கி கை நிறைய அடுக்கிவிட்டாள். உன்னை கூடவே கொஞ்ச நாள் இங்கே வச்சிருந்துட்டு பிறகு எங்கள் வீட்டிலே பிரமாதமா உன்னை வளகாப்பு நடத்தணும்னு ஆசைப்பட்டேன். உன் கணவர் உன்னை அதுவரை எங்கள் வீட்டில் விட்டு வைக்க மாட்டாரே. நாளைக்கே வந்து நின்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. புறப்படுன்னு உடனே கூட்டிக்கிட்டு போயிடுவாரோன்னு கவலை. அதனாலே கை நிறைய வளைகளை வாங்கி அடுக்கி அழகு பார்க்க கூட்டி வந்தேன். சொல்லிக்கொண்டே கடைந்தெடுத்தார் போலிருந்த அணுவின் இரு கரங்களிலும் குலுக்கிய வளைகளை மிகவும் ஆசையோடு பார்த்து சரயு மகிழ்ந்தாள். வளை போட்டுக்கிறதுக்கே சிருஷ்டிக்கப்பட்டது போல உன் கை எத்தனை மொழு மொழுன்னு இருக்கு. என் கண்ணை என் கையையும் பார், முண்டும் முரடுமா. சிரித்துக்கொண்டே தோழியின் கரங்களை செல்லமாக வளையல் ஒலிக்க குலுக்கினாள் சரயு. தோழியின் கபடமற்ற அன்பில் அணுவின் மனம் கரைந்து போனது. இத்தனை நல்லதொரு தோழியை இன்னமும் ஏமாற்றுவது முறையா? உண்மையை சொல்லிவிட்டால்? விடியற்காலையிலே உன்னை யார் எழுந்திருக்க சொன்னாங்க? பல் துலக்கிட்டு படுக்கையில இருந்தா நான் உனக்கு காப்பியும் ரொட்டியும் எடுத்து வந்து கொடுக்க மாட்டேனா? என்னை உன் தாயாட்டம் நினைச்சிக்க. இது சமயம் உன் தாயார் உயிரோடு இருந்திருந்தா உன்னை ஒரு வேளை செய்ய விடுவாங்களா? குளியலறையில ஜாக்கிரதையா காலை வச்சு நடமா. வலுவழுப்பான மொசைக்கு போட்டு வச்சு தொலைச்சிட்டான். சறுக்கி விழுந்துட்டேனா குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம். தாயின் பரிவோடு பர எச்சரித்தாள் பிரதிமா.
சறுக்கி விழாதிருக்கத்தானே அவள் இப்படி ஓடி வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறாள். அன்பை பொழியும் அந்த குடும்பத்தாரிடம் அவள் உண்மையை சொல்லாது ஒளித்து வைத்திருப்பது பெரும் தவறு. எத்தனை நாட்கள் இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு? தீவிரமாக சிந்திக்கத் தொடங்கினாள். அவள் அங்கே வந்து ஆறு நாட்கள் ஓடிவிட்டிருந்தன. ஏழாவது நாள் காலை அவள் தன் கல்லூரி தலைவிக்கு தொடர்ந்து லீவு கேட்டு ஒரு கடிதம் எழுத மேஜை அருகே உட்கார்ந்தாள். பம்பாய்க்கு போக வேண்டும் என்றுதான் ஆரம்பத்தில் லீவு கேட்டாள். கடிதம் ஹைதராபாத்திலிருந்து வந்திருப்பதை தலைவி கண்டுகொண்டால் சந்தேகத்திற்கிடமாகிவிடுமே. சரயுவிடம் இனி மறைத்து வைப்பதில் பயனில்லை. அவளிடம் மனம் விட்டு எல்லாவற்றையும் சொல்லி அவளுடைய உதவியை பெற வேண்டும். அவள் கணவர், மாமியார் எல்லோரும் உண்மையை தெரிந்து கொண்டதும் கட்டாயம் உதவுவார்கள். முதலில் லீவு மனு கடிதத்தை பம்பாய்க்கு அனுப்பி அங்கிருந்து சரயுவின் நண்பர்கள் மூலம் சென்னைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அது முதற் காரியம். மேஜை மேலிருந்த பேனா ஒன்றை எடுத்துக்கொண்டு காகிதத்தை பரப்பிக்கொண்டு எழுத குனிந்தாள். பம்பாயிலுக்கு அவளுக்கு தெரிந்த முகவரி எதுவுமே கிடையாதே என்று நினைப்பு நெஞ்சை நிரடவே சரயுவிடம் கேட்க எழுந்தவள் திடுக்கிட்டு போனாள். கதவை தள்ளிக்கொண்டு ஓடி வந்த சரயு மிகவும் உரிமையுடன் ஓடி வந்து அவள் கழுத்தை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். உனக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி சொல்லப் போகிறேன். பதிலுக்கு நீ எனக்கு என்ன வாங்கி தரப்போறே? தோழியின் கன்னத்தை கிள்ளிவிட்டு மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தாள். மகிழ்ச்சி! அவள் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி என்ன இருக்கிறது? கலவரத்துடன் விழித்தாள் அனு. இன்னைக்கு காலையில தான் என் மாமியாரோட பந்தயம் வச்சேன். இப்போ நான் ஜெயிச்சிட்டேன். எனக்கு தெரியுமே, இப்படித்தான் நான் தீபக்கி உண்டாயிருக்கப்போ எங்க அம்மா வீட்டிலே பத்து நாள் இருக்க போன போது இவர் நிழல் போல மறுநாளே வந்து நின்னார். இவள் என்ன சொல்கிறாள்? அணுவுக்கு ஒரே குழப்பம். மித்திரன் வந்திருக்கிறார், ராத்திரியே வந்துட்டாராம், ஹோட்டல்லே தங்கியிருந்தாராம். நம்ம வீடு இங்கே இருக்கும்போது அவர் எப்படி ஹோட்டலுக்கு போகலாம்னு முன்னரையில் என் மாமியார் அவரோட சண்டை போடுறாங்க. என்ன அப்படி பிரமிச்சு போய் நிக்கிற? கதவை திறந்ததும் நானும் பிரமிச்சு போயிட்டேன். ஒரு ஆறு நாள் கூட உங்களால அணுவை எங்ககிட்ட விட்டு வைக்க முடியாதான்னு கேட்டுட்டு உங்ககிட்ட சொல்ல ஓடி வந்திருக்கேன். பரபரப்புடன் மகிழ்ச்சியாக பேசினாள் சரயு. மித்திரனை நான் சந்திப்பதற்குள் தலை பிளந்து என்னை அப்படியே விழுங்கிவிடக் கூடாதா? ஐயோ, அவர் முகத்தில் எப்படி விழிப்பேன்? குமுறி கூக்குரலிட்டு அழவேண்டும் போன்ற வேதனையுடன் அனு நாற்காலியை விட்டு எழுந்து கதவருகில் வருவதற்குள் கனமான காலடி ஓசை கேட்டது. உள்ளே நுழைந்த மித்திரன் கதவை சாத்திக் கொண்டு அதன் மேல் சாய்ந்தபடி அவளை உற்று பார்த்தான். அந்த பார்வையில் தெரிந்த உணர்வை புரிந்து கொள்ள அவளுக்கு அப்போது உடம்பிலோ உள்ளத்திலோ நினைவிலோ தெம்பில்லை. சுருண்டு விழுந்து விடுவாள் போல தொய்ந்து போனாள் அனு. என்னை அப்படி பார்க்காதீங்க மித்திரன், எனக்கு பயமா இருக்கு. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், அப்படி பார்க்காதீங்க. வார்த்தைகள் தடுமாற கண்களில் நீர் வழிய அவள் தழுதழுத்தபடி கீழே விழுந்து விடா வண்ணம் நாற்காலியின் பின்புறத்தை ஆதரவாக பற்றி கொண்டாள்.
மித்திரன், எல்லாத்தையும் விவரமா சொல்லிடுறேன், என்னை மறுபடியும் இப்படி பார்க்காதீங்க விசும்பினாள் அனு. கண்களை தொடச்சிக்கோ, ஆபீஸ்காரை வாசலில் நிறுத்தி வச்சிருக்கேன், வெளியில் எங்காவது போய் பேசுவோம் வா என்றான் மித்திரன். பரபரப்புடன் முகத்தை கழுவி பொட்டிட்டு முடியை சீராக்கி கொண்டு அவள் வெளியே வந்தாள். குற்ற உணர்வின் சுமையில் நெஞ்சு கல்லாக கனத்தது. அன்பான அவள் கணவன் மித்திரன் இப்போது ஒரு அந்நியனைப் போல அவளுக்கு அச்சத்தை கொடுத்தான். நாங்க சீக்கிரம் வந்துடுவோம் கூறிக்கொண்டே அவள் உட்கார காரின் முன்பக்கத்து கதவை திறந்தான் மித்திரன். தனிப்பட பேச வேண்டியது ரொம்ப இருக்கோ? எங்கள் வீட்டில் பேசினால் சுவர்கள் கேட்டுவிடும்னு பயமா? சரி, சீக்கிரம் சாப்பாட்டுக்கு திரும்பி வந்துடுங்கோ. ரெண்டு பேரும் சேர்ந்தா போல வந்திருக்கீங்கன்னு ஒரு பலமான விருந்து தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட்டு விட்டு வந்து சாக்கு போக்குகள் சொன்னா ஒத்துக்க மாட்டேன். மாப்பிள்ள பத்திரமா வண்டியை ஓட்டுங்க, ஜாக்கிரதையா குழந்தைய அழைச்சிட்டு போய் விரைவா வாங்கோ. ஓங்கிய குரலில் உற்சாகமாக பேசிய பிரதிமா வழி அனுப்பினாள். இரும்பு வளையம் முழுவதையும் அடைத்து கொண்டு வெள்ளை வெள்ளையர் என்று பூத்து சிரித்த போகன் விழா அடர்ந்து கிடந்த இடத்தின் அருகே பார்க் பெஞ்சியில் அவன் உட்கார்ந்தான். பயந்து கொண்டே ஓரத்தில் அனு அமர்ந்து கொண்டாள். சிறிது நேரம் இருவருமே பேசவே இல்லை. வெடுக்கென்று மித்திரன் அவள் பக்கம் திரும்பினான். உனக்கு என்ன தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருப்பே? எடுத்த எடுப்பிலே கோபத்தோடு அவன் கேட்டதும் அனுபமா நடுங்கி போனாள். உங்களை சந்திக்க துணிவிருக்கவில்லை. உண்மையை சொன்னா நீங்க நம்புவீங்களோ இல்லையோன்னு பயம். இந்த நிலையில் எனக்கு இங்கு ஓடி வருவதை தவிர வேற வழி? நான் கேட்கறது வேற. டாக்டர் ரேவதியிடமிருந்து பில்லும் உன்னை பத்தின ரிப்போர்ட்டும் வந்திருந்தது. மிஸ்டர் மித்திரன், மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். விரைவில் நீங்கள் தந்தையாக போகிறீர்கள். என் பாராட்டுதல்கள் என்று ஒரு சிறு கடித துண்டும் அதில் இருந்தது. இந்த மாதிரி சமயத்தில் இத்தனை கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பயணம் செய்ய உனக்கு என்ன துணிச்சல்? அதைத்தான் கேட்டேன். நமக்கு பிறக்க போகும் குழந்தைக்கு இதனால் ஏதாவது பாதிப்பு நேர்ந்தால்? அப்படின்னா நீங்க என் கடிதத்தை படிக்கலையா? அனு வியப்பும் துயரமுமாக வினவினாள். படிச்சேன். வேற யாரோ உன் போல உன் காலேஜுக்கு மறுநாள் ஃபோன் பண்ணி கேட்டேன். நீ ஒரு வாரம் லீவில் பம்பாய்க்கு போயிருப்பதா தெரிஞ்சது. வேலைக்காரி நான் வந்ததும் என்னை பார்த்து ஒரு மாதிரி முழிச்சா. உண்மை அவளுக்கு தெரிஞ்ச அசிங்கமாயிடும்னு நான் உன்னை அவசரமாக பிளேனில் பம்பாய்க்கு வர சொல்லியிருந்தேன். சொந்தக்காரர் ஒருத்தருக்கு உடம்பு சுகமில்லை, ஆபத்தான நிலையில் இருக்கிறார். அதனாலே பம்பாயிலே தான் பத்து நாள் லீவு போட்டுட்டு தங்க வச்சுட்டேன். இடையே எனக்கு ஒரு காரியமா சென்னைக்கு வர வேண்டியிருந்தது. அப்படியே வீட்டில் திருட்டு போகாம எல்லாம் பத்திரமா இருக்கான்னு செக்கப் பண்ண வந்தேன். இத்தனை விவரம் முருகம்மாளுக்கு சொல்ல வேண்டியிருந்தது. அனுபமா குனிந்தபடி கால் கட்டை விரலால் புல் தரையை கிளறி கொண்டிருந்தாள். பிறகு நீ எங்கேதான் போயிருப்பேன்னு நாள் முழுதும் யோசிச்சு மண்டையை குடஞ்சி கொண்ட போதுதான் ஹைதராபாத் நினைவு வந்தது. கழுதை கட்டா குட்டிச்சுவரன்னு நினைச்சுண்டு பார்க்க வந்துட்டீங்க. நான் இங்கே வந்ததின் காரணம் தெரியுமா? தெரியும். ஹரிநாதன் என்கிறவன் என்னை சந்திக்க அலுவலகத்துக்கு வந்திருந்தான்.
திடுக்கிட்டு நிமிர்ந்தாள் அனு. அவள் மார்பு படபடவென்று அடைத்து கொண்டது. அந்த கடிதங்கள் அவைகளை பற்றி ஏதாவது சொன்னானா? திகிலுடன் கேட்டாள். சொன்னான். அவைகளை குப்பை கூடையில் போடச் சொன்னேன். பயமுறுத்துகிறவங்களை போலீசில் காட்டி கொடுத்து தக்க தண்டனை வாங்கித்தர என்னால் முடியும் என்றேன். அவன் உங்ககிட்ட பயந்துட்டானா? மறுபடி அவனை அங்கே பார்த்தால் கை கால்களை முறித்து கூவத்துக்களை போட்டுவிட்டு மறுகாரியம் பார்ப்பேன். அவன் விளையாட்டுக்கு வேறு ஆளை பார்க்கணும்னு என் விஸ்வரூபத்தை காட்டிலும் பயல் கம்பியாகி விட்டான். அந்த கடிதங்களை பார்த்து என்னை பற்றி தப்பா நீ ஏதாவது நினைக்கலையா? நான் உங்ககிட்ட சொல்லாத மறைச்சு வச்சேன்னு கோபப்படலையா? எனக்கு எல்லாமே முன்தினமே தெரியும். மைத்ரேயி அம்மா உன்னை பற்றின விபரம் பூராவும் சொல்லியிருந்தாங்க. தெரிஞ்சு கொண்டா என்னை நீங்கள் மனமொப்பி கல்யாணம் செய்து கொண்டீங்க? மனம் ஒப்பி நீ நல்ல பொண்ணுன்னு புரிஞ்சு கொண்டு தான் கல்யாணம் பண்ணி கொண்டேன். அனு, இந்த கற்பு கற்புங்கிற விஷயம் காலத்துக்கு ஏற்றபடி கணிப்பும் மாறுகிறது. மண்ணை அள்ளி பிசைந்து குடமாக்கி அதில் தண்ணீர் கொண்டு வந்த ரேணுகா கந்தர்வனின் நிழலை பார்த்து கற்பழிந்து போன புராண கதையை இப்போ நடைமுறையில் நாம் ஒத்துக்க முடியுமா? கமலஹாசன் எத்தனை அழகாக இருக்கிறார், என்னம்மா நடிக்கிறார், ரஜினி என்ன ஸ்டைலா சண்டை போடுறார் என்று மாய்ந்து போகும் இளம்பெண்கள் அத்தனை பேரும் அந்த பழைய புராண கணிப்பிலே கற்பின் எல்லையை மீறியவர்களா? ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கின்ற கல்லூரிகள் பரவலா இருக்கு. சேர்ந்து வேலை பார்க்கும் அலுவலகங்களும் இருக்கு. இளமை கவர்ச்சியிலே ஒருவர் மேல் ஒருவர் பிரியப்படலாம். அந்த காதல் சில சமயம் வெற்றி அடைந்து கல்யாணத்தில் முடியலாம். சில சம சமயங்களில் தோல்வியும் அடையலாம். காதலிப்பதில் மட்டுமே ஒரு ஆணோ பெண்ணோ நடத்தியில் தவறிவிட்டார்கள் என்று கணிப்பு செய்தால் வருங்காலத்தில் யாருமே நிம்மதியாக வாழ முடியாது. மித்திரன், உங்களுக்கு ரொம்ப தாராள மனம். கணவன் மனைவி என்று திருமணத்தில் இணைகிற ஜோடிகளுக்கு இன்றும் நாளையும் தான் சொந்தம். நேற்று அவர்களுக்கு சொந்தமில்லை. கணவனுக்கு மனைவியினுடைய நேற்றைய நிகழ்ச்சிகளை கேட்டறிய உரிமை இல்லை. மனைவிக்கு கணவனது கடந்த காலத்திற்குள் புகுந்து குழப்பம் செய்ய எந்தவித உரிமையும் கிடையாது. உனக்குத்தான் தெரியுமே நான் உமர் கயாத்தின் பக்தன் என்று. Unborn tomorrow and dead yesterday, we fret about them if today be sweet. நேற்றும் நாளையும் பற்றி நாம் நினைக்க விரும்பவில்லை. இன்று கிடைக்கும் இனிமையை அனுபவித்து மகிழ்வுடன் வாழ விரும்புகிறவன். இத்தனை வருஷங்கள் என் மனம், உணர்வு, உள்ளத்தோடு கலந்து வாழ்ந்த உனக்கு என்ன புரியலையானு? My sweet அனு, என்ன காரியம் செஞ்சுட்டேன்? என்னை எவ்வளவு மட்டமான மனிதனை நினைச்சிட்டே பத்தியா? என்னை விட்டுட்டு என் குழந்தையோடு ஓடி வந்துட்டியம்மா. உன்னை இந்த மித்திரன் விட்டுடுவானா சும்மா? நீ எங்கே போனாலும் உன் பின்னாலேயே நிழலாக துரத்திக்கிட்டு வரமாட்டானா? உன் மேலே வச்சிருக்கிற அன்பை எத்தனை சாதாரணமாக நினைச்சிட்டேன் சொல்லிக்கொண்டே அவளது கரங்களை பற்றிய போது உணர்ச்சி வசப்பட்டு போன அனு தது பொது பூங்கா மற்றவர்கள் இருப்பார்கள் என்ற நினைவை மறந்து போனாள். மித்திரன், நீங்க எத்தனை ஒரு நல்லதொரு கணவன். எனக்கு இப்படி ஒரு பாக்கியமா? நினைச்சு பார்க்க கூட முடியலை. அவளது தோள்களில் சாய்ந்து கொண்டு விசும்பினாள். நினைச்சு பார்க்க வேண்டாம், என்னோட நீண்ட காலம் வாழ்ந்து பார். அசடு, அழாதே. நாளைக்கு ஊருக்கு பிளேனில் போக டிக்கெட் தயாராக வாங்கி வச்சிருக்கேன். சரயு மாமியார் குலோப் ஜாமுன் நல்லாவே செய்வாங்க. நாம போய் முதல்ல விருந்து சாப்பிடுவோம், கிளம்பு.
என் குழந்தையின் குரல் இனிமையாக இருக்கணும்னு என் கையாலே உனக்கு இப்பவே இனிப்பு தரப்போகிறேன். எங்கே வாயக்காட்டு. சட்டை பையில் இருந்த சாக்லேட்டை உடைத்து ஒரு பகுதியை அவள் வாயில் போட்டு மீதியை தன் வாயில் போட்டுக்கொண்டான் மித்திரன். சாக்லேட்டை மென்று கொண்டே அவளை தழுவியபடி காருக்குள் தள்ளிக்கொண்டு போனான் மித்திரன். வாயில் சாக்லேட் இனிக்க, கன்னத்தில் வழிந்த கண்ணீர் உதட்டில் பட்டு உப்பு கரிக்க, வருங்காலத்தில் நிகழப்போகும் இனிப்பு, கரிப்பு, கசப்பு எல்லாவற்றையும் மித்திரனின் பலம் பொருந்திய தோளின் அணைப்பிலே தாங்கிக் கொள்ள முடியும் என்ற தெம்பில் அனுபமா கணவனுடன் மகிழ்ச்சியாக நடந்தாள். கதை முற்றும். இனி அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.